Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு முத முத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்துருக்குங்க. நம்ம Salem டு அரூர் போகிற மெயின் ரோட்டில் குப்பனூர் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 35 சென்ட்டுங்க. அந்த 35 சென்ட்டும் தென்னை மரம் ஃபுல்லாக 35 சென்ட்டும் உங்களுக்கு தென்னை மரம் இருக்குங்க. 23 அடி பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. ஒரு சதுரட ரேட்டு 400 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துறவங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem டு அரூர் போகிற மெயின் ரோட்டில் குப்பனூர் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இந்த ஒரு இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 35 சென்ட்டுங்க. தென்னை மரங்க 35 சென்ட்டுமே உங்களுக்கு தென்னை மரம். 23 அடி ரோடுங்க. பஞ்சாயத்து ரோட மெயின் ரோடு ஒட்டியே இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு 400 ரூபா. இடத்த பண்ணால் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.